மருதமலை கந்த சஷ்டி சூரசம்ஹாரம் நிகழ்ச்சி பாதுகாப்புக்கு வந்த காவலர்களுக்கு வழங்கப்பட்ட குடிநீர் தேதி முடிந்து காலாவதியான பாட்டில்கள் விநியோகம் செய்யப்பட்டது சர்ச்சை எழுந்துள்ளது. முருகனின் ஏழாம் படை வீடாக மருதமலை சுப்பிரமணிய சுவாமி கோவில் கருதப்படுகிறது. இக்கோவிலுக்கு பல்வேறு பகுதிகளிலிருந்தும் நாள்தோறும் ஆயிரக்கணக்கான பக்தர்கள் வந்து செல்கின்றனர். இக்கோவில் இந்த ஆண்டு கந்தசஷ்டி விழா கடந்த இருபத்தி இரண்டாம் தேதி காப்பு கட்டுதலுடன் துவங்கியது. நாள்தோறும் யாகசாலை பூஜை, அபிஷேக பூஜைகள், திருவீதி உலா நடந்து வருகிறது. கந்தசஷ்டி விழாவின் முக்கிய நிகழ்வான சூரசம்ஹாரம் நிகழ்ச்சி நடைபெற்றுக் கொண்டுள்ளது. சூரசம்ஹாரம் நிகழ்ச்சியை தொடர்ந்து பாதுகாப்பு பணிக்காக இருநூறுக்கும் மேற்பட்ட காவல்துறையினர் பணியில் ஈடுபட்டுள்ளனர். அவர்களுக்கு இந்து சமய அறநிலைத்துறை சார்பில் கோவில் நிர்வாகத்தினர் காலை சிற்றுண்டி உணவு வழங்கினார். அப்பொழுது அவர்களுக்கு குடிநீர் கேன்கள் வழங்கப்பட்டது. அதில் கடந்த மாதம் இருபத்தி நான்காம் தேதியுடன் காலாவதியானதாக இருந்ததைக் கண்டு சில காவலர்கள் அதிர்ச்சி அடைந்தனர். மேலும் பாதுகாப்புக்கு வந்த தங்களின் உயிருக்கு பாதுகாப்பு கேள்விக்குறியாகி உள்ளதாக புலம்பியது குறிப்பிடத்தக்கது.